இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தா, மதுரையின் முக்கியமான அடையாளம் என்று சொன்னால் மதுரை அழகர் கோவில் தாங்க. மதுரையிலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டரில் இந்த அழகர் கோவில் அமைஞ்சிருக்கு. இது நடை திறப்பு வந்து காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை திறந்திருக்கும். பக்தர்கள் போய் அந்த டயத்தை கணக்கு பண்ணி வழிபட்டுக்கலாம். அழகர் கோவிலை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி கீழே ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி திருக்கோவில் இருக்குது. இங்கே சந்தன கதவு என்று இருக்கும். வருஷத்தில் இரண்டு முறை தான் திறக்கப்படும். அதை போய் பார்த்தால் மகிழ்ச்சியாகவும் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று ஒரு ஐதீகம். இங்கே வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு சில பேர் வேண்டுதல் வச்சு அருவாள் மணி அன்று காணிக்கையும் செலுத்துகிறாங்க. சில பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பொங்கல் இந்த மாதிரி கோவிலுக்கு முன்னாடி பொங்கல் இந்த மாதிரி வேண்டுதலும் வச்சு சில பேர் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. பதினெட்டாம் படி கருப்பசாமி வந்து இந்த அழகர் சாமிக்கு ஒரு காவல் தெய்வமாக இருக்கிறது என்று எல்லாரும் சொல்லி வழிபட்டு வராங்க. அவங்களோட காணிக்கையும் அருவாள் மூலியமாகவும் பொங்கல் வச்சு நிறைவேற்றுறாங்க. இப்போ நம்ம அழகர் சாமியை தான் பார்க்க போகிறோம். அழகர் சாமியை வந்து உள்ளே வந்து கோயில் அது பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் என்ற ஷூட்டிங் பிளேஸும் அந்த பாட்டும் இங்கே அதை வச்சு தான் எடுத்தாங்க. மேலே வந்து ஆறுபடை முருகர் இருக்கிறார். அதை வந்து பார்க்க போ அங்கேருந்து தீர்த்தம் வருது. அங்கே போய் அந்த தீர்த்தத்தை பகிர முடியாதவங்க கீழே குழாய் மூலியமாகவும் அந்த சைடில் வந்து எல்லாரும் வா எடுத்து குடிச்சிக்கிருக்காங்க. நீங்கள் அந்த தீர்த்தத்தை வந்து அப்படியும் குடிச்சிக்கலாம். அந்த அழகர் கோயிலோட சுற்று வட்டாரத்தை ஒரு வடிவமாக அமைச்சு பார்க்க ஒரு அற்புதமாக ஒரு அழகாக வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. அதோட சுற்று வட்டாரத்தை எல்லாரும் ஒரு கண்டு களிக்கிற மாதிரி எல்லாரும் நான் பார்க்கலாம். நாங்களும் பார்த்தோம், நீங்களும் போய் பார்த்து மகிழுங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அங்கே வந்து சுந்தரவல்லி என்ற ஒரு பெண் யானையும் இருக்குது. குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுது. விளக்கு பொருத்துறவர்களும் அங்கே விளக்கு பொருத்தி இந்த மாதிரி செலுத்திக்கலாம். பிரசாதமும் வழங்கப்படுகிறதுப்பா. இங்கே வந்து திருப்பதி லட்டு, திருச்செந்தூர் பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி இங்கேயும் பிரசாதம் வழங்கப்படுது. நம்மளுக்கு விருப்பம்னா நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பிரசாதம் ஒரு தோசை வடிவில் குடிக்கிறாங்க. நடக்க முடியாதவங்க பெரியவர்கள் எல்லாத்துக்குமே வண்டி வசதியும் விட்டுருக்காங்க இலவசமாக. நம்ம அந்த வண்டியிலும் போய்க்கலாம். இங்கே தான் ராக்காச்சி அம்மா கோவில் இருக்குது. இது நடந்து போகிற பாதை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். நம்ம ஆறுபடை முருகரை பார்க்க போனோம்னா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வண்டியில் போகணும். அதுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டு. டிக்கெட் எடுத்து போகலாம். இந்த வந்து இங்கே வந்து அழகர் மலை என்று இருக்குது. இந்த அழகர் மலைக்கு வந்து எப்படி பேர் வந்துச்சுன்னா, அழகர் மலை என்று பேர் வந்துச்சுன்னா, இங்கே ஒரு கிராமத்தில் வந்து இறப்பே இருக்காதாம். ஏன்னா அங்கே எல்லாருமே நல்லது பண்ணுறவங்க தான் இருப்பாங்களாம்.
யாருமே கெடுதல் எதுவுமே பண்ண மாட்டாங்களாம், தவறு செய்ய மாட்டாங்களாம். அப்படிப்பட்ட கிராமத்தில் ஒருத்தர் வந்து ஒரு பெண்மணியை பலாத்காரம் பண்ணுறதுக்கு துரத்தி கொண்டு போய்கிறார். துரத்தி கொண்டு போகும்போது தான் அங்கே தர்மதேவன் வந்து அடித்து வீசி அவரை வீசிட்டாராம். இதை வந்து கேட் இதை வந்து கேள்வி கேட்க இதை வந்து சிவன் வந்து இந்த உலக இந்த தர்மதேவர்கிட்ட வந்து இந்த அநியாயம் எப்படி நடக்கு, இனிமேல் இந்த அநியாயம் நடக்கக்கூடாது, நீ தான் பாதுகாப்பாக இந்த கிராமத்தை பார்க்க வேண்டும் என்று அவருக்கு சிவன் வந்து ஒரு உருவத்தை கொடுக்கிறாராம். பயங்கரமாக பற்கள் வெளியே தெரிகிற மாதிரி, ஒரு வெளிப்படையாக தெரிகிற மாதிரி ஒரு கொடூரமான உருவத்தை கொடுத்து நீ தான் இங்கே வந்து எல்லா எந்த தவறும் செய்யாத மாதிரி பார்த்துக்கிடணும் அப்படி சொல்லி ஒரு சிவன் வந்து கொடுத்துட்டார். தர்மதேவன் வந்து இந்த மாதிரி சிவனை ஏற்றுக்கிட்டார். சிவன் சொன்னால் இதை ஏற்றுக்கிட்டார். இங்கே வந்து பேருந்து வசதி இருக்குன்னு சொன்னல, அதனால பேருந்து வழிபடும். ஆறுபடை முருகரை பார்க்க வந்துட்டோம். ஆறுபடை முருகரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி யாரும் வெளியவே ஃபோன் ஃபோ எதுனாலும் எல்லாத்தையும் வெளியவே இது பண்ணிக்கணும். உள்ளே போய் ஃபோட்டோ வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாது. சரி, நம்ம இப்போ கதைக்கு வரலாம். தர்மதேவன் வந்து அழகர் கோவில் அந்த மலையில தான் தவம் செஞ்சு நீங்கள் இங்கேயே இருக்க வேண்டும், இங்கேயே நான் உங்களுக்கு பூஜை செய்யணும் அப்படி என்று தர்மதேவன் வந்து ஒரு தவம் கேட்டு இது பண்ணியிருக்கார். அப்போ தான் சிவன் காட்சி அளித்து உனக்கு என்ன வர வேண்டும் கேளு என்று கேட்கும்போது நீங்கள் இந்த மலையில இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சுந்தரராஜ பெருமாள், அதனால தான் சுந்தரர் என்ற அழகு, அதனால தான் அழகர் என்று பெயர் சூட்டப்படுகிறது. அதிலிருந்து தான் இந்த அழகர் சாமி இங்கே இருக்குது. தர்மதேவன் தான் பூசை செஞ்சு கொண்டிருக்கிறார். அதனால தான் இதுக்கு அழகர் சாமி என்று பெயர் சூட்டப்படுகிறது. இது வந்து பேருந்து மூலியமாகவும் வந்துக்கலாம். இல்லை நாங்கள் ட்ரெயினில் வரோம் அப்படின்னா மருந்து மதுரையிலேருந்து ஜங்ஷன் இறங்கி அங்கேருந்து அழகர் சாமிக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே பஸ் வசதி இருக்குது. நீங்கள் அங்கேருந்து வந்து பார்த்துக்கலாம். அழகர் சாமியை வந்து வழிபட்டு வாங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கும் என்று நான் நினைக்கிறேன். எங்களுக்கும் நல்லது நடந்துச்சு, உங்களுக்கும் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் என்று நான் அழகர் சாமி, பதினெட்டாம் படி கருப்பசாமி, முருகர் எல்லாத்தையும் வழிபட்டு வேண்டிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றிகள்.